ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் Rameshvaram meenava ponnu Nagajothi. இப்போ நம்ம திருக்கை மீன் புட்டு தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு திருக்கை மீனை கழுவி சுத்தம் பண்ணி அவிச்சு எடுத்துட்டோம். அவிச்சு தனியாக முள் தனியாக எடுத்துட்டோம், மீன் தனியாக எடுத்துட்டோங்க. அதோட அந்த முள் அந்த திருக்கை மீன் சதையோடு நம்ம கீரையும் மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து நம்ம பெரட்டணுங்க. அப்படியே இந்த மாதிரி நம்ம பெரட்டணும்னு வச்சுங்களேன், இந்த மீன் கீரை உப்பு மஞ்சள் எல்லாமே கலந்து வந்துடும். நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு தனியாக கொஞ்சம் மசாலா வேறு அரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் தேங்காய், சின்ன சீரகம், பூடு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தா போதுங்க. இதை இந்த மூணையும் சேர்த்து நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கீரையோடு சேர்த்து மீன் கீரை இருக்குல்ல, அதோடு சேர்த்து நம்ம பெரட்டிடலாம். நம்ம இப்படி இதையும் சேர்த்து பெரட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். காரத்துக்கு நாங்கள் பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோங்க, அதனால காரத்துக்கு போடலை. நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் ரெண்டு மூணு பட்டை மிளகாய் பிச்சு போட்டுடலாம். பாருங்கள், கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பட்டை மிளகா ஒரு நாலு பட்டை மிளகா பிச்சு வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாங்க. காஞ்ச மிளகாய் இருக்குல்ல, அதுதான் நம்ம ஒரு நாலு காஞ்ச மிளகாய் பிச்சு வச்சுருக்கோம், அதையும் இந்த எண்ணெயோட கடுகோட சேர்த்து பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் செவக்கிற வரைக்கும் கிண்டி விட்டுடலாங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் செவந்த உடனே நம்ம பெரட்டி வச்சுருக்கிற மீன் இருக்குல்ல, அந்த திருக்க மீனை அதை பெ போட்டுடலாங்க. போட்டு நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது இந்த மீன். நம்ம அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். பார்த்திங்களா, இந்த மாதிரி நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டி விட்டாலே போதுங்க, நமக்கு மீன் புட்டு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் மீன், திருக்க மீன், சுறா மீன், அப்புறம் வெலை மீன், பாறை, இந்த மாதிரி முள் இல்லாத மீன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த முள் இல்லாத மீனில் எல்லாத்துலேயும் இதே மாதிரி புட்டு செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையான நம்மளுக்கு திருக்க மீன் புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கடல் மீனில் ஊறுகாய் கருவாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு கருவாடு தேவைப்பட்டுச்சுனாலும் நம்மகிட்ட கால் பண்ணி வாங்கிக்கோங்க. ஊறுகாய் தேவைப்பட்டால் நம்மகிட்ட கால் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் மீன் குழம்பு மசாலா பொடியும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு வைக்கிறதுக்கு. நம்ம புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்புலாம் வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க எல்லாருக்குமே.